ததஸ்வேதைர் ஹயர்யுக்தேஹே சொல்லி சொல்ற. ஸ்வேத வர்ணம் அப்படின்னா வெள்ளை குதிரை. சோ வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த ரதத்தில், திவ்யமான ரதத்தில் அப்படின்னு அர்த்தம். அந்த ரதமானது திவ்யமானதுன்னு சொல்லி சொல்லப்படும். எல்லாரும் ரதத்தெல்லாம் இருந்தாங்க. ஆனா அர்ஜுனுடைய ரதமானது இங்க புகழ்ந்து பேசப்படுது. காரணம் என்ன அப்படின்னா அந்த ரதமானது அக்னி தேவனால கொடுக்கப்பட்டது. ஆஹ் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் காண்டவ வனம் அப்படின்ற ஒரு வனத்தை எரித்து அக்னிக்கு தானமா கொடுத்தாங்க. அக்னிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு, அவருக்கு வயிறு சரியில்லாம போயிடுச்சு. ஏன்னா ஒரு ரிஷி என்ன பண்றாரு அப்படின்னா நிறைய யஜ்யம் பண்ண ஆரம்பிக்கிறார். தொடர்ந்து பன்னெண்டு வருஷம் யஜ்யம் பண்றார். சோ பன்னெண்டு வருஷம் யஜ்யம் செஞ்சு யஜ்யம் செஞ்சு யஜ்யம் செஞ்சு அவ்வளவு நெய்யை கொட்டுறார். அந்த எல்லா அந்த நெய் எல்லாத்தையும் சாப்பிட்டு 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 என்ன ஆயிடுச்சு, அக்னி தேவுக்கு ஜீரணம் பண்ண முடியாம வயிறெல்லாம் பிரச்சனை வந்துருச்சு. அந்த பிரச்சனை வந்தாலும் என்ன பண்றாரு, அவர் போய் பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறார் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. சோ பிரம்மதேவர் சொல்றாரு, என்ன பண்ணு, காண்டவ வனம் அப்படின்ற வனத்துல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளை சாப்பிட்டா அப்படின்னா அவருடைய வயிறு சரியாகும்னு சொல்லி சொல்றார். அந்த காண்டவனத்தை சாப்பிட போறார், அதை சாப்பிட முடியல. ஏன்னா அங்க மயன் அப்படின்ற ஒரு ராட்சசன் இருக்கான். அதே போல் அது வந்து வருணனுக்கு சொந்தமான இடமானாலும் இந்திரன் வந்து அவனுக்கு பாதுகாப்பா இருக்கான். சோ அப்படி இருக்கும்போது அந்த காண்டவனத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பண்றான், அந்த அக்னி வந்து கிருஷ்ணர் கிட்டையும் அர்ஜுனன் கிட்டையும் தஞ்சம் அடைஞ்சு எனக்கு அந்த சாப்பிடுவதற்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்ப கிருஷ்ணர் அர்ஜுனன் ஒத்துக்கிட்டாங்க. அப்ப என்ன பண்றான், அக்னி வந்து ஆஹ் அர்ஜுனனுக்கு வந்து ஒரு தேரும் அவனுக்கு உண்டான அந்த காண்டிவத்தையும் என்னைக்கும் குறையாத அக்ஷர அந்த அக்ஷரமான அம்புரா துணி என்ன பண்றார், கொடுக்கிறார். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு சக்கரத்தை கொடுக்கிறார். சோ இப்படி இவங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த காண்டவனத்தை தகிக்க ஆரம்பிக்கிறார். சோ அப்படிப்பட்ட தேர்ல என்ன பண்றாரா, அப்படிப்பட்ட தேர்ல நான்கு வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த தேர்ல ரெண்டு பேர் நின்று இருக்காங்க. மகதி சந்தனே ஸ்திதௌ அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரெண்டு பேர் நின்று இருக்காங்க. அவங்க நிக்கக்கூடிய அழகை பார்க்கும் போதே மூன்று உலகத்தையும் தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு, மூன்று உலகம் நடுங்கக்கூடிய அளவுல ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்களா. யார் நின்றுட்டு இருக்காங்க? மாதவ பாண்டவ சைவ திவ்யௌ சங்கோ பிரதத் மதுஹு சொல்லி சொல்றோம். மாதவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ கிருஷ்ணரை முதல் முறையா பகவத்கீதையில சொல்லக்கூடிய பேர் என்ன அப்படின்னா மாதவ அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஏன் மாதவ அப்படின்ற பேரை கொடுக்குறாரு அப்படின்னா, மாதவ அப்படின்னா ரொம்ப இனிமையானவர் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா மாதவ, யாருடைய இதயத்தில் என்னைக்கும் லக்ஷ்மி தங்கிட்டு இருக்காலோ அவளுக்கு பேர் தான் மாதவ அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இப்படி இந்த கிருஷ்ணரை முதல் முதல்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது மாதவ சப்தத்தினால ஆரம்பிக்கிறார். ஏன்னா கிருஷ்ணர் இனிமையானவர். மது அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, மது அப்படின்னா தேன். சோ எப்படி தேன் இனிமையானதோ அது போல கிருஷ்ணரும் இனிமையானவர். சோ கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த விஷயம்னா மாதுரிய ரசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அந்த ரசத்துக்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறதுனால அந்த கிருஷ்ணரை இங்க மாதவ அப்படின்னு வச்சு சொல்லி கொடுத்தார்.